Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம Maya Maya யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வழியாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்துட்டு வரோம். ஒவ்வொரு தகவலுமே உங்களுக்கு ரொம்ப பயன் தரக்கூடிய வகையில் இருக்குன்னு நாம் நம்புகிறோம். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் ரொம்ப ரொம்ப உபயோகரமான ஒரு வீடியோவை தான் உங்களுக்கு நான் இப்போது சொல்ல போகிறேன். என்னென்னா, ஆண்களினுடைய அந்த குறி நீளத்தை அதிகப்படுத்துவதற்கு உண்டான ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாத்தையும் நான் சொல்ல போகிறேன். பெரும்பான்மையான ஆண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு உளவியல் ரீதியான பிரச்சனையாக இன்னைக்கு இந்த உறுப்பு சின்னதாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் இருக்குது. நிறைய ஆண்களுக்கு இந்த எண்ணம் மிகப்பெரிய அளவில் டிப்ரெஷனை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. இதன் மூலமாக அவங்களால சரியான முறையில் அவங்களுடைய இல்லறத்தில் ஈடுபட முடியாத மாதிரி இருக்குது. பல பேர் இந்த தாழ்வு மனப்பான்மை பண்ணிக்கிறாங்க. இப்படி இந்த ஆண்களினுடைய உறுப்பு நீளத்தை அதிகரிக்க என்னென்னலாம் வழிகள் இருக்கு, அப்படியே நம்ம செஞ்சாலும் எவ்வளவு தூரம் அதிகரிக்க முடியும் அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நம்மளோட உடம்புல இருக்கிற எல்லா உறுப்புகளுமே ஜீன் அடிப்படையிலானது. நம்ம கண்ணு, மூக்கு, வாய், காது எல்லாமே நம்மளுடைய ஜீன் அடிப்படையில் சிறிதாகவும் பெரிதாகவும் தோற்றமளிக்கும். இப்போ ஒருத்தருக்கு கண்ணு சின்னதாக இருக்குது அப்படின்னாலும் அல்லது ஒருத்தருக்கு கண்ணு பெருசாக இருக்குது அப்படின்னாலும் எல்லாமே ஜீன் அடிப்படையிலானது, ஜெனட்டிக் அடிப்படையிலானது. இப்போ சின்ன கண்ணை பெருசாக்க முடியுமானா ஆக்க முடியாது. சரிங்களா? அதே மாதிரி தான் இதுவும், அதே மாதிரி தான் இதுவும். எந்த ஒரு ஆணினுடைய உறுப்பையும் மிக பிரம்மாண்டமான அளவிற்கு பெரிதுபடுத்த முடியுமா அப்படின்னு கேட்டால் முடியாது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, எலுமிச்சை பழத்தை ஆரஞ்சு பழமாக்கலாம். ஆனால் அதே எலுமிச்சை பழத்தை பூசணி பழம் ஆக்க முடியாது. இன்னைக்கு நாமெல்லாம் என்ன திங்கிங் பண்ணிட்டு இருப்போம், எனக்கு நீளமாக வேணும், அதாவது எலுமிச்சை சைஸ் அப்படிங்கிறத பூசணி சைஸ்க்கு வேணும் அப்படின்னு விரும்பிட்டு இருப்போம். அப்படி ஆக்க முடியாது. ஏன்னா நிறைய பேர் இதை வச்சு சம்பாதிக்கிறாங்க, போலிகள் இருக்காங்க, இந்த மாதிரி சம்பாதிக்கலாம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க, யூஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. இதை வச்சுட்டு ஏகப்பட்ட இளைஞர்கள் அதை வாங்கி யூஸ் பண்ணுறீங்க. ரிசல்ட்டுன்னு பார்க்கும்போது ரொம்ப மைல்டான ரிசல்ட் தான் இருக்குன்னு சொல்கிறீங்க. சில பேருக்கு ரிசல்ட்டே இல்லைங்கிறீங்க. எல்லாத்துக்குமே காரணம் என்னென்னா, ஜீன் ரீதியாக உருவான எந்த உறுப்பையும் பெரிதோ சிறிதோ பண்ண முடியாது. அறுவை சிகிச்சை மூலமாக வேணும்னா பெரிது பண்ணிக்கலாம். சில பயிற்சிகள் மூலமாக ஓரளவுக்கு தான் பெரிது பண்ண முடியும். அதுவும் உங்களுக்கு திருப்தி அடையக்கூடிய வகையில் கண்டிப்பாக பெரிது பண்ண முடியாது. இப்போ சமீபத்தில் ஒருத்தர் சொன்னார், அவருக்கு இருக்கிறது 4 இன்ச் அப்படின்னார், 7 இன்ச் ஆக்கணும் அப்படின்னார். வாய்ப்பே கிடையாது. என்னதான் சில எக்ஸசைஸ் சில விஷயங்களை சொன்னாலும் ஒரு அரை இன்ச்சிலேருந்து 3/4 இன்ச் அளவுக்கு, அல்லது ஒரு இன்ச், ஒரு இன்ச்சே ரொம்ப அதிகம், அந்த அளவுக்கு தான் பெரிது பண்ண முடியும். எனக்கு அதை விட தேவை அப்படிங்கும்போது அது வாய்ப்பே கிடையாது. ஃபஸ்ட்டு நீங்கள் இதை புரிஞ்சுக்கணும். இதை புரியாமல் இருக்கும்போது சில தேவையற்ற விஷயங்களுக்குள்ளே போயிட்டீங்க அப்படின்னு சொன்னால், தேவையற்ற மருந்துகள், தேவையற்ற விஷயங்களுக்குள்ளே போய் இதுக்காக நீங்கள் நேரத்தையும் பணத்தையும் செலவு பண்ணிடுவீங்க. அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் தெளிவாகுங்க. செய்ய முடியாதுன்னா செய்ய முடியாது, ஃபஸ்ட்டு விஷயம். அடுத்தது, இது பெரிது பண்ணுறதுக்கான அவசியம் இருக்கா அப்படின்னு நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் எதுக்கு இதை பெரிது பண்ணுறோன்னு தெரியாமையே பெரிது பண்ணுவாங்க. சமீபத்தில் ஒருத்தர் சொன்னார், இது பெரிதாக இருந்தால் தான் நீண்ட நேரம் இருக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க, அதனால தான் அப்படின்னு. நீண்ட நேர தாம்பத்தியத்துக்கும் உறுப்பின் நீளத்திற்கும் தடிமனுக்கும் எந்த விதமான சம்பந்தமுமே கிடையாது. பெருசாக இருந்தாதான் நீண்ட நேரம் இருக்க முடியும் அப்படிங்கிற எந்த தியரியும் கிடையாது. அதே மாதிரி சின்னதாக இருந்தால் நீண்ட நேரம் இருக்க முடியாதுங்கிறதுக்கான எந்த தியரியுமே கிடையாது. கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது அப்படிங்கிற விஷயத்துக்கு ஏற்ப சிறிதாக இருக்கிறது அப்படின்னா அது எந்த அளவுக்கு நல்லா வேலை செய்யணுமோ அந்த அளவுக்கு வேலை செய்யறதுக்கான தகவல் அமைப்பு உள்ளே இருக்கும். அதனால் நீங்கள் அந்த சைஸை வச்சுக்கிட்டு நீண்ட நேரம் அப்படிங்கிறத நீங்கள் நினச்சிக்காதீங்க, ஃபஸ்ட்டு திங்க். ரெண்டாவது, இப்போ இருக்கிறவங்கெல்லாம் ஏன் பெரிதுபடுத்தணும்னு நினைக்கிறாங்கன்னா கவர்ச்சிக்காக. ரொம்ப சின்னதாக இருக்கும், ஒரு மாதிரி அன்ஈஷியாக இருக்கும், பக்கத்தில் யாராவது இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சில நேரங்களில் கிண்டல் பண்ணுவாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்க கொஞ்சம் மன உளைச்சல் அடைஞ்சு பெரிதுபடுத்தலாம் அப்படின்ட்டு நினைப்பாங்க. இதனால தான், கவர்ச்சிக்காக தான் இப்பெல்லாம் வராங்க. ஏன்னா இல்லறத்துக்கு உறுப்பின் நீளங்கிறது அவசியமே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் 3 இன்ச்சுக்கு மேலே இந்த எழுச்சி நிலையில் ஆணினுடைய உறுப்பின் நீளம் இருந்தாலே இது போதுமானதாக கருதப்படுகிறது. அதுக்கு மேலே இருந்தாலும் ஒன்று தான், இல்லைனாலும் ஒன்று தான். ஏன்னா ஒரு பெண்ணுடைய மர்ம உறுப்பின் முதல் 2 இன்ச் வரைக்கும் தான் உணர்வு நரம்புகள் இருக்கு. 2 இன்ச்சுக்கு மேலே உணர்வு நரம்புகள் ரொம்ப குறைவாக இருக்கு. ஸோ அந்த 2 இன்ச்சு இருக்கிற அந்த உணர்வு நரம்புகளை தூண்டுனீங்கனாவே போதும். ஸோ அதை தூண்டுறதுக்கு உங்களுடைய உறுப்பு 2 இன்ச் 2 இன்ச்சுக்கு மேலே இருந்தால் போதுமானது. ஒரு திருப்திகரமான இல்லறத்துக்கு போதுமானது. இப்போ நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளுக்கு பாட்டியோட சுருக்கு பையன் ஞாபகம் வச்சுக்கோங்க. மேலே பார்த்தீங்கன்னா நாட் இருக்கும், அதுதான் நரம்பு, 2 இன்ச்சுக்கு நரம்பு. கீழே ஒன்றும் இல்லை, காலி, அது மாதிரி தான். அதனால் அது இல்லறத்துக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. நான் சொன்ன மாதிரி ஒரு விதமான கவர்ச்சி, ஒரு விதமான கவர்ச்சிக்காக வேண்டுமென்றால் இந்த மாதிரி நீங்கள் பெரிதுபடுத்தலாம் அப்படிங்கிற எண்ணத்துக்குள்ளே வரலாம். சில நேரங்களில் ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா சில உணவுகளும் சில உடற்பயிற்சிகளும் சில திரவங்களும் இருக்கக்கூடிய அளவினை இருக்கும்படியாக சரியாக காட்ட வைக்க உதவி செய்யும். அது என்னங்க புரியலையே அப்படின்னு கேட்டால், சில நேரங்களில் உறுப்பில் இருக்கக்கூடிய நரம்புகளில் தளர்வு ஏற்படும். சில நேரங்களில் உறுப்பில் பாயக்கூடிய இரத்த ஓட்டத்தில் தடைகள் ஏற்படும். இந்த மாதிரியான சமயங்களில் உறுப்பின் எழுச்சி சற்று குறைவாக இருக்கும். நம்ம இந்தியன்ஸ் அவங்களுடைய நேச்சுரலான ஒரு இது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாதாரண நிலையில் ரொம்ப சின்னதாக இருக்கும். சாதாரண நிலையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கும். நீங்கள் பார்க்கும்போதே ஏங்க இது இவ்வளோதான் இருக்குங்கிற மாதிரி ஃபீல் ஆகும். இன்னும் சொல்ல போனால் குளிர்காலத்தில் இன்னும் ரொம்ப சின்னதாக இருக்கும். வெய்ய காலத்தில் கொஞ்சம் சுருங்கிய நிலையிலே பெரிதாக இருக்க மாதிரி தான் இருக்கும். இப்படி தட்பவெட்ப சூழ்நிலைக்கு ஏற்பவும் அதனுடைய தன்மைக்கு ஏற்பவும் சுருங்கி விரியும் தன்மை கொண்டது. அதனால் சாதாரண நிலையில் பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்கும். நீங்கள் அதை பார்த்துட்டு ரொம்ப சின்னதாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிக்க வேண்டாம். இது எழுச்சி பெறும்போது சில நேரங்களில் ஆண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கைப்பழக்கம் அப்படிங்கிற விஷயத்தில் அதிகமாக ஈடுபடும் பொழுது ஒரு விதமான தளர்வு ஏற்படும். இது தப்பா அப்படின்னு கேட்டால், ஒரு 10 நாள் செய்யாமல் இருந்தீங்கன்னா ஒரு 11வது நாள் பழைய மாதிரி ஆகிடும். அதாவது ஒன்றும் இல்லைங்க, தொடர்ச்சியாக ஒரு பொருளுக்கு வேலை கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த பொருள் டயர்ட் ஆகும் இல்லையா? அது ரெண்டாவது, சில நேரங்களில் இறுக்கமான உள்ளாடைகளை அணியும் போது உறுப்பு வந்து ரொம்ப சுருங்கிய நிலையில் இருக்க மாதிரியும் ஒரு தளர்வாக இருக்க மாதிரியும் நரம்புகளில் ஒரு எழுச்சி இல்லாத தன்மை இருக்கிற மாதிரி தோற்றமளிக்கும். இதை நீக்கிறதுக்கு சில உணவுகள், பயிற்சிகள், திரவங்கள் பயன்படுத்தும். அதில் ஃபஸ்ட்டு சொல்கிறது உணவுகள். ஆண்களினுடைய டெஸ்டோஸ்டிரான் என்று சொல்கிற ஆண்மையை தூண்டுற அந்த ஹார்மோனை அதிகப்படுத்துகிற இந்த டெஸ்டோஸ்டிரான் அப்படிங்கிறத இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான உணவுகள் நிறைய இருக்குது. நிறைய உணவுகள் இருக்குது. அந்த உணவுகள் அப்படின்ட்டு பார்க்கும்போதுங்க ஃபஸ்ட்டு சொல்கிறது வெங்காயம் பூண்டு. இந்த வெங்காயம் பூண்டு மாதிரி ஆண்களுடைய அந்த ஆண்மை சக்தியை அதிகரிப்பு செய்கிற ஒரு உணவுப் பொருள் எனக்கு தெரிஞ்சு எதுவுமே இல்லை. நிறைய சொல்லலாம், நிறைய பொருட்கள் சொல்லலாம். பட் நேச்சுரலாக நம்மளுடைய டெய்லி ரொட்டீன் லைஃப்ல பயன்படுத்தக்கூடிய ஒரு கடவுளால் ஆண்களுக்கு கொடுக்கப்பட்ட வரப்பிரசாதம்னா வெங்காயம் பூண்டு. இன்னும் சொல்லப்போனால் நம்மளுடைய தமிழக உணவுகளில் மேக்சிமம் வெங்காயம் பூண்டு இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் தினம் ஒரு பூண்டு சாப்பிட்டா மரணத்தை வெல்லலாம். தினம் ஒரு வெங்காயம் உடல்ல ரத்த ஓட்டத்தை எப்பயும் நல்லா வச்சுக்கும். அதனால நம்மளுடைய உணவே மருந்துங்க. நம்ம தமிழர்களுடைய உணவை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா மருந்து. நம்ம மருந்தை தான் உணவாக உள்ளே எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். எண்ணெய் ஊற்றுறோம், கொழுப்பும் தேவை. ஒரு மனிதன் இயங்கிறதுக்கு கொழுப்பும் தேவை. கொழுப்புலேயே நல்ல கொழுப்பு கெட்ட கொழுப்புன்னு இருக்கு. லிமிட்டாக சாப்பிட்டீங்கன்னா நல்ல கொழுப்பு, குட் ஃபேட். கொஞ்சம் அதிகமாகிடுச்சுன்னா அந்த ஃபேட் என்ன பண்ணும், அது உடலுக்கு தேவையான அளவுக்கு கொழுப்பு எடுத்துக்கும், மீதம் இருக்கிற கொழுப்பை வந்து ஸ்டோரேஜ் பண்ணிக்கும். அவ்வளோதான். நீங்கள் அளவோடு எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே நல்லது. நீங்கள் எண்ணெய் வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பூன்லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் உங்களுக்கு தேவைப்படும். அதனால் நீங்கள் எண்ணெயை லிமிட்டாக எடுத்துக்கிற பட்சத்தில் அது குட், நல்லது. ஸோ எண்ணெயில் குட் கொலஸ்ட்ரால். அதை நான் போகிற தக்காளி, அதாவதுங்க இந்த தக்காளி வந்து ஏழைகளின் ஆப்பிள்னு சொல்கிறது. தக்காளி இளமையோடு உங்களை இருக்க உதவி செய்யும். முழு பலத்தை, ஆண்களின் முழு பலத்தை ஆயுள் வரை வைத்திருக்கக்கூடியதும் உணர்வுகளை மேலோக்கி இருக்கக்கூடியது. சூடும்போம், தக்காளி ஜூடும்போம். ஏன்னா சூடு அங்கே ஆனாதான் அங்கே வேலை செய்யும். அதனால இந்த தக்காளியும் அந்த சமாச்சாரத்துக்கு ரொம்ப நல்லது. ஒன்று வெங்காயம் பூண்டு, அதுவும் சின்ன வெங்காயம் அதீத குளிர்ச்சி தன்மை. பூண்டு இது கொஞ்சம் லைட்டாக சூடு தன்மை. இது ரெண்டுமே சேர்ந்து நீங்கள் உள்ளுக்கு எடுத்துக்கொள்ளும் போது இந்த டெஸ்டோஸ்ட்ரான் அளவு அற்புதமாக அதிகரிக்குது. இதில் நான் போகிற மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் இது எல்லாமே மருத்துவம், மெடிசன்.
அதனால் நீங்கள் உணவுகள்ங்கும்போது ஸ்பெஷலாக என்னங்க நம்ம சேர்த்துக்கலாம் அப்படின்னே நீங்கள் யோசிக்க தேவையில்லை. வெங்காயம் பூண்டு இது கொஞ்சம் சேர்த்தி போட்டு எந்த உணவுகளையும் சமைச்சு சாப்பிடுங்க, அதுவே போதுமானது. இது ஆண்களினுடைய டெஸ்டோஸ்டரான் அளவை பன்மடங்கு உயர்த்த செய்யும். சரிங்களா? எனக்கு உணவாக சாப்பிட்ணும் அப்படிங்கும்போது நட்ஸ் எடுத்துக்கோங்க. அதாவது பருப்பு வகைகள். உடனே பாதாம் பிஸ்தா முந்திரின்ட்டு போயிடாதீங்க. அதுவும் நல்ல உணவு தானா, அதை தப்பு சொல்லலை. பட் நம்மளோட உணவு ஒன்று இருக்கு, அதை யாருமே சீன்றதே இல்லையே. வேர்க்கடலை. அதாவது பெரிய பெரிய கடைகளில் பேக்கெட் போட்டு ரெண்டு ரெண்டு பருப்பு 4 பருப்பு 10 ரூபாய் 20 ரூபாய்க்கு விற்றுக்கிட்டு இருப்பாங்க. நம்ம அதை தேடி பிடிச்சி வாங்குவோம். ஆனால் எங்கேயோ ஒரு ஓரமாக ஒரு பாட்டி உக்காந்துக்கிட்டு வேர்கடலை விற்றுக்கிட்டு இருக்கோம். அந்த வேர்கடலை பருப்பை யாருமே வாங்க மாட்டோம். வேர்க்கடலையில இருக்கக்கூடிய சக்தி, அந்த வேர்க்கடலை பருப்புல இருக்கக்கூடிய சக்தி வேற எந்த பருப்புலையுமே அதிகமாக இல்லை. குழந்தைங்களுக்கு வளரும் காலத்திலேயே வேர்க்கடலையை வேக வச்சு கொடுக்கணும். ஒரு கை வேர்க்கடலையும் ஆட்டுப்பாலும் தினமும் குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டும். குழந்தைங்க சாப்பிடணும். இது குழந்தைங்களுடைய பலத்தை அது பல விதத்துல யூஸ் ஆகும். ஆண்மை அப்படிங்கிற விஷயத்தை தவிர்த்துட்டு உடல் பலம், உறுதி, இது எல்லாத்துக்கும் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், இது எல்லாத்துக்குமே உண்டு. ஸோ வேர்க்கடலை டெய்லி மதியான வேலையில சும்மா கொஞ்சம் கொஞ்சம் சும்மா கொஞ்சம் ஒரு கை அளவுக்கு வேக வச்சு சாப்பிடணும். ஏன்னா இதில் கொஞ்சம் கொழுப்பு இருக்கு. வேக வைக்கும் போது அதிகப்படியான கொழுப்பு வெளியேறிடும். அழகா சாப்பிடலாம். ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டீங்க, அதான் உணவுல இது மட்டும் எடுத்து அந்த நட்ஸ் சேர்த்துக்கிட்டா போதும், வேற எதுவும் தேவையில்ல. ஒன்று. ரெண்டாவது சில உடற்பயிற்சிகள். பொதுவாக ஆண்களினுடைய அந்த உறுப்பின் நீளத்தை அதிகரிக்க கூட நிறைய உடற்பயிற்சிகள் சொல்றாங்க. இழுத்தல் பயிற்சி, நீட்டித்தல் பயிற்சி, அதே மாதிரி இந்த மசாஜ் பண்ற மாதிரியான பயிற்சிகள், இதெல்லாம் சொல்றாங்க. இது எல்லா பயிற்சிகளுமே சயின்டிஃபிக்காக ப்ரூவ் ஆச்சா அப்படின்னா சில ஸ்டடீஸில் மட்டும் ப்ரூவ் ஆயிருக்கு. இன்னும் உங்களுக்கு தெளிவாக சொல்லணும்னா அறிவியல் ரீதியாக இதை யாரும் அங்கீகாரம் பண்ணலை, ஆமான்ட்டு ஒத்துக்கலை. பட் ஆனால் சில பேருக்கு ரிசல்ட் கிடைச்ச மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப மைல்டான ரிசல்ட்டு கிடைச்ச மாதிரி சொல்கிறாங்க இந்த நீட்டித்தல் இழுத்தல் பயிற்சினால. இதுக்கான டிவைசஸ் இருக்குது, இதை யூஸ் பண்ணி அதை செய்வாங்க. பட் இதில் இருக்கிற ஒரு மைனஸ் என்ன அப்படின்னா, இதை கொஞ்சம் அதிகமாக இழுக்கும் போது உள்ளே இருக்கிற டிஷ்யூ கிழிஞ்சிடறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ அந்த உள்ளே இருக்கிற சதை, அந்த டிஷ்யூ கிழியும் போது இரத்த கசிவு ஏற்படும். அது சில ப்ராப்ளங்களை, வலி, வீக்கம், இது மாதிரியான ப்ராப்ளங்களை கொண்டு வரத்துக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. ஸோ இதையும் பெருசாக யாரும் யூஸ் பண்ணுறதுல ரெண்டாவது அசௌகரியமாக இருக்கும். ரொம்ப நேரம் 4-5 ஹவர்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ உடற்பயிற்சிகளில் இந்த ஸ்பெசிஃபிக்கான இந்த இழுத்தல் பயிற்சியில் உண்டான டிவைசஸ் வந்து பெருசாக யாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல. ஆனால் வந்து ஆண்களோட டெஸ்டோஸ்டரான் அளவை அதிகரிக்கிறதுலையும் அடிவயிற்று தசைகளை குறைக்கிறதின் மூலமாக உறுப்பின் நீளம் 1 இன்ச்சில் இருந்து 2 இன்ச் வரைக்கும் அதிகமாகுதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. சில நேரங்களில் ஆண்கள் வந்து உடல் பருமனாக இருப்பாங்க. குறிப்பாக நம்மளோட உடம்புல கொழுப்பு ஃபஸ்ட்டு தங்கக்கூடிய பகுதி அடிவயிற்று பகுதி. அடிவயிற்றில் தான் பார்த்தீங்கன்னா கொழுப்பு ஃபஸ்ட்டு தங்கும், ஃபேட்டு. ஏன்னா கீழே தான் டியூப் மாதிரி இருக்குது, மற்ற எந்த பாகத்துலேயும் தங்க முடியாது. ஏன்னா சேகரிக்க அங்கே இடம் எதுவும் இல்லை. இங்கே கம்ப்ளீட் ஆன வேண்டி தான் அடுத்ததாக உடலை தேடும். உடலில் எங்கெங்கெல்லாம் கேப் இருக்குதோ அங்கெல்லாம் போயிட்டு அந்த உடல் பருமனை ஏற்படுது. ஃபஸ்ட்டு அடிவயிற்றில் தான் ஸ்டோரேஜ் ஆகும். ஏன்னா பாருங்கள், ஒரு சில பேர்லாம் பாருங்கள் ஸ்லிம்மாக இருப்பாங்க, ஆனால் வயிறு மட்டும் முட்டிக்கிட்டு இருக்கும். அதனால் அடிவயிற்று தசை, அதாவது இந்த ஆண்களுக்கு தொப்பை பிரச்சனையின் மூலமாக என்ன ஆகும்னா இந்த குறியை வந்து ஒரு இன்ச்சில் இருந்து 2 இன்ச்சு, சில நேரங்களில் 3 இன்ச் அளவுக்கு அந்த தசையை கவர் பண்ணிக்கும். இப்படி கவர் பண்ணும்போது குறியின் நீளம் சின்னதாக தோற்றமளிக்கும். உங்களுக்கு இருக்கிறது பெரிதாக தான் இருக்கு. ஆனால் இப்படி நீங்கள் செய்யறது அந்த அடிவயிற்று தசையை போட விட்டதுனால சின்னதாக இருக்க மாதிரியான தோற்றத்தை அளிக்கும். இப்போ என்ன பண்ணலான்னா அடிவயிற்று தசையை குறைக்கிறது தான் ஒரே வழி. தொப்பையை குறைச்சிங்கனாவே மேக்சிமம் நீளத்தை கொண்டு வந்துடலாம். ஒன்று, அதுக்கு உண்டான உடற்பயிற்சிகளை ஜாகிங், ரன்னிங், ஸ்கிப்பிங், எத்தனை எக்ஸசைஸ் இருக்குல்ல, ஜிம் போங்க, ஏதோ ஒன்று பண்ணி அடிவயிற்று தசையை குறைங்க. ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தினமும் ஆண்கள் 45 நிமிடம் நடைப்பயிற்சியை மேற்கொள்ளணும். அதாவது எந்த எக்ஸசைஸும் பண்ணாத இருக்க ஆணுக்கு நான் சொல்கிறேன். நான் நார்மலாக டெய்லி அரை மணி நேரம் எக்ஸசைஸ் பண்ணுறேங்க அப்படின்னா தேவையில்லை. ஒரு ஆண் இன்னைக்கு இருக்கிற அவசர உலகத்தில் ஆண் பார்த்தீங்கன்னா வேலையே ஓடி ஆடி செய்கிறதில்ல. அவனோட ஆண்மை அதிகரிக்கணும்னா வேலை செய்யணும். உடல் வேலை ஆக்டிவ்லேயே இருந்தால் தான் டெஸ்டோஸ்டரான் பூஸ்ட் ஆகும். இன்னைக்கு சிஸ்டம் முன்னாடி உக்காந்துக்கிறோம், சிஸ்டத்தில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஒரு ஒரு சமைச்சு சாப்பிட கூட சலுப்பு. ஒரு வீட்டில் வெங்காயம் தக்காளி போட்டு ஒரு காயை போட்டு ஒரு சாம்பார் பொடியை போட்டு குழம்பு வச்சு சாப்பிட கூட ரொம்ப சலுப்பு. ஆர்டர் போட்டுறோம் உக்காந்துக்கிட்டே.
அவர் ஆர்டரு கொடுக்க வரவர் கீழே இருக்கிறாரு, நாம் மேலே இருக்கிறோம். மேலே இருந்து இறங்கி அந்த படி ஏறி இறங்கி வந்தாவது அதை வாங்கிட்டு போகிறோமா? அதுவும் கிடையாது. நீங்கள் அப்படியே நீங்கள் மேலே வந்துருங்கப்பா அப்படிங்கிறது அவர் தான் வந்து கொடுத்துட்டும் போகிறார். ஸோ இன்னைக்கு வேலைங்க, உடலுக்கு உழைப்பே இல்லை. உடல் வந்து அப்படியே ஒரு ஒரு எதுக்குமே ஆகாத மாதிரி இருக்குது, வேஸ்ட்டாக இருக்குது. இப்போ உங்ககிட்ட ஒரு மிஷின் இருக்குது, ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் இருந்தால் என்ன ஆகும், ஸ்டக் ஆகிடும். அது மாதிரி உடலுக்கு ஏதாவது ஒரு வேலை கொடுக்கணும். இது ஃபஸ்ட்டு அஃபெக்ட் ஆகிறது வந்து இந்த டெஸ்டோஸ்ட்ரான் கவுண்டிங்கை கண்டிப்பாக அஃபெக்ட் பண்ணும். ஆண்கள் எந்த வேலையும் செய்யாமல் இருக்க பட்சத்தில் டெஸ்டோஸ்ட்ரான் லெவல் நல்லாவே கம்மியாகும். அதனால் உங்களுக்கு இந்த ஆண்மை பிரச்சனை வர நிறைய வாய்ப்பு உண்டு. அதனால் தினமும் 45 நிமிட நடைபயிற்சி, எக்ஸசைஸ் பண்ணாதவங்களுக்கு மைல்டு வாக்கிங், வேகமாக போகணுமா ஓடணுமா ஆடணுமாங்கிறதெல்லாம் இல்லை, நார்மலான நடைபயிற்சி, ஒரு நீண்ட தூர நடைப்பயிற்சி, ரொம்ப தூரம் அப்படி ஃப்ரீ வாக்கிங்னு அதை சொல்லுவாங்க. எந்த விதமான இதையும் செய்ய நார்மலாக நடந்து போயிட்டு நடந்து வாங்க. தினமும் 45 நிமிட நடைப்பயிற்சி உங்களினுடைய டெஸ்டோஸ்ட்ரான் அளவை அற்புதமாக அதிகரிக்கும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னாவே எவ்வளவு சிறிய அளவிலான உறுப்பும் ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ளார ஒரு 1 மந்த் இதை ஃபாலோ பண்ணீங்கன்னாவே நல்ல முறையில் எழுச்சியை அடைய வைக்க முடியும். அடுத்து கடைசியாக திரவங்கள் அப்படிங்கிறது, இது வந்து ரொம்ப தொய்வாக ரொம்ப தளர்வாக இருக்கிற அந்த உறுப்பு நரம்புகளை புத்துணர்ச்சி அடைய வைக்கிறதுக்கு யூஸ் ஆகுது. இந்த திரவங்கள்னு பார்க்கும்போது karunjeeragam எண்ணெய் அப்படின்னுட்டு கடையில் விற்கும், நாட்டு மருந்து கடையில் போய் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இந்த karunjeeragam எண்ணெயை எடுத்து ஒரு 4-5 சொட்டு உங்களுடைய ஆண்கள் அவங்களுடைய உறுப்பில் தேய்ச்சிட்டு மெல்லிய மசாஜ் பண்ணிட்டு இருந்துட்டு ஒரு 10லேருந்து 20 நிமிஷம் கழிச்சிட்டு வெந்நீரில் வாஷ் பண்ணிக்கணும். இதை நீங்கள் ரெகுலராக செஞ்சுட்டு வந்தீங்கன்னா, இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ரெகுலராக செஞ்சுட்டு வந்தீங்கன்னா ஒரு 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 15 நாள் ரெகுலராக பண்ணுங்கள். அதுக்கப்புறம் 1 டே விட்டு ஒரு நாள் செய்யுங்க. இப்படியே வாரத்துக்கு ஒரு 3 நாள் செய்கிற மாதிரி வச்சுக்கோங்க, அவ்வளோதான். ஒரு 6 மாதம் வரைக்கும் செஞ்சு பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அந்த உறுப்பில் போகக்கூடிய நரம்புகளின் தொய்வு நிலையை நீக்கி இரத்த ஓட்டத்தை அதிகரித்து நல்ல எழுச்சியை ஏற்படுத்தும். அதனால் இதை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.